ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்கஆசை அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்துடுறாங்க வீட்டுக்கு, சோகத்தோடு வர்றாங்க. முத்தை பார்த்து அங்கே எல்லாருமே வீட்டில் ஏளனமாக பார்க்குறாங்க. என்ன இது, நம்மளை எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்களே அப்படிங்கிற அண்ணா வந்துட்டு நில்லுடா அப்படிங்கிறாங்க. முத்து என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்டா அப்படி பண்ணின அப்படிங்கிறாங்க. என்னப்பா நான் பண்ணேன் அப்படின்னு கேட்கல, இந்த மாதிரி பண்ணியிருக்கியாடா, நீ குடிச்சிட்டு கார் ஓட்டிருக்கே, பகல்லாம் நீ குடிப்பியா, எப்படிடா, நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன் அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அப்பா என்னப்பா நீங்களும் என்னை பார்த்து இப்படி பேசுறீங்க, நான் எப்படிப்பா குடிப்பேன், நீ பாருக்கா, நான் பார்ப்பா, நான் குடிக்கவே இல்லை அப்படிங்கல. அப்புறம் எப்படி இந்த வீடியோவில் வந்துச்சுன்னு ரோஹிணி வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. ரோஹிணிட்டேருந்து முத்து அந்த ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இங்கே எல்லாரும் இன்னைக்கு ஒரு மாதிரியா எல்லாரும் என்னை பார்த்தாங்களா, எனக்கே தெரியலை, எல்லாம் என்ன என்னன்னு சொல்லி நானே ஒரு குழம்பி போயிருந்தேன். வண்டியை வேற சீஸ் பண்ணிட்டாங்க, இது யார் பண்ண வேலை, நான் அப்பா நான் குடிக்கவே இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. மனோஜ் வந்துட்டுட்டே சும்மா நிறுத்துடா, உன்னை பற்றி தெரியாதா, என்னை மட்டும் பார்க்கில் தூங்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசினேன், இப்போ யார் இந்த குடும்ப அசிங்கத்தை அவமானத்தை இப்போ ஏற்படுத்தி கொடுத்தது நீ தாண்டா, டே சும்மா இரு, உன்னை அடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. டே சும்மா நிறுத்துடா அப்படின்னு சொல்லி விஜயா பேசுகிறாங்க. உன்னை பற்றி தெரியாதா, உன்னை போய் தலையில் தூக்கி வச்சு ஆடினார்ல உங்கள் அப்பா, அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்ட அப்படிங்கிறாங்க. அங்கே அந்த சமயம் வர்றாங்க மீனா. வந்துட்டு எல்லாத்தையும் நடக்கிற பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு வாடி, உன் புருஷனுக்கு நீ தானே கொம்பி சிவு த சொம்பு தூக்கிட்டு திரிவ, இப்போ என்ன பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கும் தெரியும், நானும் கேள்விப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க மீனா. மீனா நீ சொல்லு மீனா, நான் நீயாவது நம்பு மீனா, நான் குடிக்கவே இல்லை மீனா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் குடிக்காமல் எப்படி இந்த மாதிரி வந்திருக்கு, எப்படிங்க வரும், சும்மாலாம் வருமா, பேர் போனது போனது தானே. ரோகிணி மறுபடியும் மறுபடியும் துருவி துருவி பயங்கரமாக அப்படி போட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. மனோஜ் பத்தாதுக்கு நீ குடிச்சிருக்கடா, குடிக்காமலாம் தப்பு பண்ணாமலாம் இப்படிலாம் வராதுடா, நீ எப்படி ஆளு, உன்னை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லையில பயங்கரம் கோவம் வந்துடுது. படார்னு அடிக்க போகிறாங்க. அடிக்க போன கையோட என்னடா நீ குடிச்சதும் இல்லாமல் பிள்ளைய வீட்டில் போய் அடிக்கிறியா அப்படின்ட்டு அண்ணாமலை என்ன பண்ணுறாங்க, முத்து அடிக்க போயிடுறாங்க. அந்த சமயம் மீனா ஓடி வந்து அப்படியே கையை மறைச்சிடுறாங்க. என்ன மாமா நீங்களே இப்படி பண்ணிட்டீங்க, அவர் நீங்களே இப்படி சொல்லலாமா, அவர் பாரு இந்த ஆளை பார்க்கையில உங்களுக்கு தெரியலையா, குடிச்சிருந்தா இப்படி வந்து நிற்பாரா, பாருங்க நல்லாவே உங்களுக்கு உத்து பாருங்க, அவரை குடிச்சது மாதிரி தெரியுதா, இன்னைக்கு தானே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, இன்னைக்கு தானே குடிச்சான்னு சொன்னாங்க, இப்போ தானே வந்து நிற்கிறாரு, இப்போ கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு மீனா தனக்கா பேசுகிற பார்த்துட்டு அப்படியே வியந்து போய் பார்க்குறாங்க. பரவாயில்லையே நமக்கா மீனா இருக்காளே ஒருத்தி அப்படின்னு உண்மையிலே அவருக்கு கண்ணு கலங்குது. அதுக்கப்புறமா என்ன மாமா நீங்களே இப்படி அவர் மேலே இவ்வளோ நம்பிக்கையாக வச்சிருந்து நீங்கள் இப்படி பண்ணலாமா, மற்ற எந்த பிள்ளைங்களாம் எல்லாம் தப்பு பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் விட்டுறீங்க, ஒரு சுடுசொல் இப்படி பேசுனதில்லை, ஆனால் உங்கள் கண்ணு கண்ணா உங்கள் மேலே உயிராக உங்களை உலகத்தை விட இந்த கடவுளை விட உங்களை உசுராக நினச்சிட்டு இருக்காரு உங்கள் பிள்ளை, அவரை போய் நீங்கள் அடி அவரை போய் நீங்கள் இப்படி அடிக்க கையை வாங்கலாமா, என்னப்பா என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. விஜயா இருந்துட்டு ஏய் நீ என்னடி ரொம்ப சப்பக்கட்டு கட்டுறியா, அவன் பண்ணதுனால இங்கே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஸ்ருதியை பார்த்து சொல்கிறாங்க. மீனா கேட்குறாங்க, பாருங்க ஸ்ருதி நல்லா பாருங்க, அதில் ஏதாவது அவர் குடிச்சது மாதிரி காமிக்குதா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் ஸ்ருதி வாங்கி பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் மீனா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், யாரோ ஒருத்தர் அமைச்சர் இருக்காங்க, அவருக்கு ஊற்றி கொடுத்துட்டு இருக்காங்க, அதை தப்பாக நானும் சொல்லிகிட்டு இருக்கேன், அவருக்கு கார் வாங்கி கொடுத்தேன், அதனால சந்தோஷமாக கொண்டே என்னை பார்ல விடுன்னு சொன்னாங்க, கொண்டே விட்டேன், அவங்க எனக்கு ஊற்றி கொடுவா அப்படின்னாங்க, என்னை குடிக்க சொன்னாங்க, ஆனால் நான் மாட்டேன்னுட்டேன்ப்பா, நான் சத்தியம் பண்ணியிருக்கேன்ப்பா உங்கள் மேலே மீனா மேலேயும், அப்புறம் எப்படிப்பா நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் குடிக்கவே இல்லை, நான் ஒரு ஓரமாக தாப்பா உட்காந்துருந்தேங்கிறாங்க. ஆனாலும் நம்பாமல் மறுபடியும் போட்டு கொடுக்குறாங்க. ரோஹிணி நீ ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க.
என்ன நான் பேசிட்டேன், நான் சொல்லமா உலகமே சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பார்லரம்மா இதான் சாக்குன்னு பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க முத்து. அண்ணாமலை சொல்கிறாங்க, ஆமாடா இப்போ தான் எனக்கும் புரியுது, மன்னிச்சுக்கடா முத்து, தெரியாமல் நான் பண்ணிட்டேன், அதை வீடியோ பார்த்ததுல நான் உன்னை இப்படி பண்ணிட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு விடவே இல்லை, நீ என்ன சொன்னாலும் சரிடா, நீ பண்ணியிருக்கிற தப்பு தான் பண்ணியிருக்காங்கல்ல. மீனா செம்ம காண்டாகிறாங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷன் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வர்றோம் அப்படிங்கிறாங்க. ரவி இருந்துட்டு அண்ணி அண்ணே நானும் வரேன் அவங்க கூட அப்படின்னு சொல்லி முத்துவோட கிளம்பி வர்றாங்க. மூணு பேருமே வெளில கிளம்புறாங்க. எப்படியாவது தான் மேலே தப்பு இல்லைங்கிறத நிரூபிக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லல. அங்கே போவோங்க, நம்ம பார்க்கு போவோம், பார்க்கில் போயிட்டு அங்கே வீடியோ இருக்குதும் இருக்கான்னு பார்ப்போம், அதுலேருந்து செக்கப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் அங்கே வேகமாக போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.